Tower view இந்த ஹாஸ்டல். இப்போ நம்ம செக் அவுட் பண்ண நேரம் வந்துருச்சு. ஃப்ளைட்டுக்கு இப்போ கிளம்பி போகிறதுக்கு ஒரே ரீசன் டாக்ஸியில் போகக்கூடாதுன்றதுக்காக தான். உங்களில் கோலாலம்பூரின் தெருக்கள் அட்டகாசம். சொல்லவே மறந்துட்டேன் பார்த்தீங்களா. அடுத்த கண்ட்ரியான Cambodia போகிறது தான் நான் இப்போ ஏர்போர்ட் போயிட்டுருக்கேன். இன்னும் அந்த கோயில் அப்படி தான் இருக்கா, என்ன மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்காங்களா, என்ன நடக்குது அந்த கோயிலில், ஏன் என்ன பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சிடுறோம். ஓகேங்களா? Let's go to KL terminal 2. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி உள்ள தூக்கி வைக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா கேமராவோட போனால் பிடிச்ச உட்கார வச்சுருவாங்க SINGAPORE மாதிரி. ஆனால் நம்மளை உள்ளே விடலை. ஏன் உள்ளே விடலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, படுக்கலாம்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் 3 மணி நேரத்துக்கு மட்டும்தான். இவ்வளோ பெரிய டிவியில் மேட்சை பார்த்து தனியாக மேட்சை பார்க்குறது உங்களுக்கு சோஃபாவில் பாருங்க. அப்பப்போ இந்த மாதிரி லக்ஸுரினேஸும் தேவை பட்ஜெட் பேக் பேக்கிங் பண்ணும்போது. இமிக்ரேஷன் ரூல்ஸ் மீறாத வரைக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. கூல். ஸ்கேன் பண்ணாங்களா? நீங்கள் திருப்பி இன்னும் செக்யூரிட்டி பாருங்க. இங்கே L1 L2 22 கேட்டு போகிறதுக்கு மல்டிபிள் ஸ்க்ரீனிங் பண்ணி தான் உங்களை Malaysiaவில் வெளியவே அனுப்புகிறாங்க. வாங்குறது தான் ஒரு சின்ன பிரச்சனை ஆச்சு. ஓகேங்களா? ஸோ என்ன ஆச்சுன்னா, நான் வீசாவுக்கு பணம் கட்டிட்டேன். ஆனால் வீசா வரல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகியும் வீசா வரல. ஸோ இந்த KL tower view, இந்த ஹாஸ்டல். இப்போ நம்ம செக் அவுட் பண்ண நேரம் வந்துருச்சு. இங்கே கிளம்பி ஏர்போர்ட் போக போகிறோம். ஓகே வாங்க கண்டினியூ பண்ணுவோம். செக் அவுட் பண்ண டைம் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக 11:30 கிளம்ப நினச்சேன். இப்போது 11:40 ஆக போகுது. 3 மினிட்ஸ் லேட்டாக நம்ம கிளம்புறோம். ஓகேங்களா? பஸ்ஸு பிரச்சனை இல்லை, இன்னும் 2 ஸ்டேஷன் தள்ளி தான் இருக்குது. அதான் சீக்கிரம் போயிடலாம்னு நினைக்கிறேன். 12 o'clock ஏன்னா கரெக்டாக ட்ரெயின் அங்கே ஸ்டார்ட் ஆகிடும். ஓடி போய் பிடிக்கணும். Let's go. So check out பண்ணியாச்சு. இங்கேருந்து கடை கடை நடக்க ஆரம்பிக்கிறோம். KL சென்டருக்கு போய் பிடிக்கிறோம். மணி இப்போ 11:40. 50 மினிட்ஸில் ட்ரெயினை பிடிக்கணும். பரபரப்பாக இருக்குல்லங்க. இந்த பரபரப்பு தான் நமக்கு வேணும். அப்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ட்ரெயின் மிஸ் ஆனாலும் ஆனால் நம்ம ட்ரெயினை பிடிக்கும். அதுக்கு தான் இவ்வளோ நேரம் இவ்வளோ சீக்கிரமாக கிளம்பி 6:30 மணிக்கு ஃப்ளைட்டுக்கு இப்போ கிளம்பி போகிறதுக்கு ஒரே ரீசன் டாக்ஸியில் போகக்கூடாதுன்றதுக்காக தான். ஓகேங்களா? சரி வாங்க போவோம். இரவு நேரங்களில் கோலாலம்பூரின் தெருக்கள் அட்டகாசம்.
மஸ்ஜித் ஜமாக் ஸ்டேஷனில் போகிறோம். அங்கேருந்து ட்ரெயின் எடுத்து கேஎல் சென்ட்ரலில் இறங்குறோம். கேஎல் சென்ட்ரல் எடுத்து அடுத்த ட்ரெயின் நேராக போய் எக்ஸ்பிரஸ் தான் எடுக்கிறோம். நம்ம எக்ஸ்பிரஸ் எடுத்து அடுத்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஷாப்பு கேஎல் டெர்மினல் 1, அப்புறம் டெர்மினல் 2. நம்ம போக வேண்டியது டெர்மினல் 2. ட்ரெயின் வந்துருச்சு, அதில் இறங்குவோம். நெக்ஸ்ட்டு கேஎல் சென்ட்ரல் போகிறோம். ஓகேங்களா? அவங்க ட்ரெயின்குள்ளே ஏறுவோம். இதே மஸ்ஜித் ஜமா ஸ்டேஷன், இன்னும் 2 ஸ்டேஷன் தள்ளி கேஎல் சென்ட்ரல். எனக்கு தெரிஞ்சு ட்ரெயின் பிடிச்சிரும் நான் நினைக்கிறேன். டிரைவர்லெஸ் ட்ரெயின் இது. கேஎலோட மெட்ரோ ஸ்டேஷன் 2 ஸ்டேஷன் தள்ளி கேஎல் சென்டரில் இறங்கணும். ஆனால் மெட்ரோ தாங்க கன்வீனியன்ட்டான வேவாக இருக்குது. ரொம்பவே அருமையாக அற்புதமாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டே பாஸ் வாங்கிக்கோங்க. டே 1, டே 2, டே 3 அது மாதிரி எத்தனை நாள் வேணுமோ, எத்தனை நாள் இங்கே தங்குறீங்களோ அத்தனை நாளைக்கு டே பாஸ் வாங்கிக்கோங்க. ஸோ ட்ரெயினில் இறங்கிட்டோம். நம்ம இன்னொரு 10 நிமிஷம் இருக்குது, போய் பிடிப்போம். பரி பரி ஆக்சுவலாக நான் ரீஃபண்ட் கேட்டேன் அந்த கார்டுக்கு. அது சிட்டி சென்டர் இந்த மாலில் இருக்கிற 2வது மாடிக்கு தான் போனால் தான் தருவாங்களாம். அதுவும் இப்போ கிடையாதான், நாளைக்கு. நமக்கு இருக்கிறதே நமக்கு 10 நிமிஷம். இந்த ஸ்டண்ட் சாகசம்லாம் இப்போ பண்ண முடியாது. ஒரு 250 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ட்ரெயினையும் டாக்ஸியும் அப்புறம் டாக்ஸி பிடிச்சி தான் போகணும். ஓகேங்களா? சரி வாங்க. இதான் கேஎல் எக்ஸ்பிரஸ்ஸு. எக்ஸ்பிரஸ் தனியாக, டிரான்சிட் தனியாக இருக்குது. டிரான்சிட் எடுத்திங்கன்னா ஸ்டாப்பில் இறங்கணும். எக்ஸ்பிரஸ் எடுத்திங்கன்னா டேரெக்டாக போயிடும். ஓகேங்களா? லாஸ்ட் ட்ரெயினு பிடிச்சிருவோம். Okay, thank you. உள்ள வந்துட்டோம். கரெக்டான ஒரு 5 நிமிஷம் 8 நிமிஷம் இருக்கணும் ட்ரெயின். நான் பிடிக்க மாட்டேன்னு நினச்சேன். ஸோ 28 நிமிஷம் பாருங்கள், 28 நிமிஷம் கரெக்டாக இங்கேருந்து ALIA ஏர்போர்ட்டுக்கு. ஓகேங்களா? நம்ம டெர்மினல் 2க்கு போனோம். அது ஏர் ஏஷியா டெர்மினல். ஸோ டெர்மினல் தான் எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் ஏர் ஏஷியா. அன்றைக்கி காட்டியிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கேஎல்ஏ டிரான்சிட் எடுக்கிறீங்கன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். கேஎல்ஏ டிரான்சிட் பார்த்தீங்கன்னா டெர்மினல்லேருந்து இந்த 2 and 4 டெர்மினல்லேருந்து 1 டெர்மினல் 1லேருந்து இந்த எண்ட் இங்கே வர கேஎல் சென்டருக்கு 28 நிமிஷம். அதே நீங்கள் கேஎல் 2லேருந்து எடுத்தீங்கன்னா 33 நிமிஷம். 2 and 4 எங்கேருந்து கேஎல் சென்டர் 2 போனால் 33 நிமிஷம், இங்கேருந்து நிமிஷம். எவ்ரி 50 மினிட்ஸ்க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. ஸோ இங்கே வந்து நோட் பண்ணி இங்கே பார்த்துக்கோங்க.
எவ்ரி 50 நிமிஷம் ட்ரெயினுக்கு. ரம்ஜான் மாதம் மட்டும் மார்னிங் 5 o'clockலேருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும் 30 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் தான் ஒரு ட்ரெயின். அதே நீங்கள் நான் ரம்ஜான் டைமில் பார்த்தீங்கன்னா எவ்ரி 15 மினிட்ஸ்க்கு ஒன்ஸு ஒரு ட்ரெயின் இருக்குது. இப்போ ட்ரெயின் வந்துருச்சு. Let's go inside. 12 o'clock கிளம்பும். அதுதான் அதுக்கு லாஸ்ட் ட்ரெயின். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது பாருங்க. இங்கே வந்து எங்களுக்கு பாட்டில் வைக்கிறதுக்கு இடம், இங்கே லக்கேஜ் ஸ்டோர் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. கரெக்டாக 33 நிமிஷத்தில் எங்கள் கேஎல் டெர்மினல் 2ல் இருப்போம் நம்ம. வண்டி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. கரெக்டாக செம்ம ஸ்பீடில் போயிட்டு லாஸ்ட் ட்ரெயினை பக்கவாக பிளான் பண்ணி முடிச்சிட்டோம். பிளானிங் தான் எப்பவுமே முக்கியம். ஓகேங்களா? பிளான் பண்ணிங்கன்னா கரெக்டாக முடிச்சிடலாம். நான் லேட்டாக வந்துட்டேன்னு நினச்சேன். அப்புறம் நமக்கு 5 நிமிஷம் ஸ்பேர் டைமே இருந்துச்சு. ஸோ ஒரு விஷயம் இல்லை, ஏர்போர்ட் போகிறோம், போய் படுத்து தூங்குறோம், காலைல எந்திரிஞ்சு கம்போடியா போகிறோம். நான் சொல்லவே மறந்துட்டேன் பார்த்தீங்களா. அடுத்த கண்ட்ரியாக நான் கம்போடியா போகிறது தான். நான் இப்போ ஏர்போர்ட் போயிட்டுருக்கேன். கம்போடியாவில் என்ன இருக்குது, எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கலாம். angkorwat கோயில் தான் நம்ம முக்கியமாக போகிறாங்க. இன்னும் அந்த கோயில் அப்படி தான் இருக்கா, எந்த மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்காங்களா, என்ன நடக்குது அந்த கோயிலில், ஏன் என்ன பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சிடுறோம். ஓகேங்களா? Let's go to KL terminal 2. கரெக்டாக 12:32க்கு ட்ரெயின் வந்து வந்திருக்கு. கரெக்டாக 12 மணிக்கு எடுத்தாங்க. இப்போ 12:32 வந்திருக்கு. செம்ம ஸ்பீடு, செம்ம கன்வீனியன்ட்டு. இதை விட பெஸ்ட் கன்வீனியன்ட்டு கேஎல் சிட்டிக்கும் இதுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்னன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா செக்யூரிட்டி முடிச்சுட்டு இமிக்ரேஷன் முடிச்சிட்டோம்னா நம்ம டிரான்சிட் ஏரியாக்குள்ளே போயிடுவோம். அதை பண்ணிட்டோம்னா நம்ம எங்கேயாச்சும் தூங்குறதுக்கு இடம் பார்க்கணும் முதல்ல. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதுலேருந்து எக்ஸிட் ஆகும் நம்ம. இந்த பக்கம் பேரிகார்டு இருக்குல்ல, அதை நவுத்திட்டு வெளியே போக சொன்னாங்க. வாங்க போவோம். கம்போடியாவோட காசு இங்கே இருக்காடா? புரூனை கேட்போம், கம்போடியாவோட காசு இருக்கா கேட்ட. கம்போடியா காசு இல்லைன்ட்டாங்க. நம்ம லெவல் 3க்கு போனோம். லெவல் 3க்கு எப்படி போகிறது? இது லெவல் 2, ஏன்னா லெவல் 2, இப்போ நான் நிற்கிறது லெவல் 1. சரி, இந்த பக்கம் லெஃப்டில் போவோம். லெஃப்ட்லாம் போர்டு போட்டுருக்கு. இப்போ இங்கேயே ஒரு லாஞ்ச் இருக்குது. படுக்க முடியுமா நமக்கு தெரியல. நம்ம பெஸ்ட்டு இங்கேருந்து உள்ளே போய் இமிக்ரேஷன் செக்யூரிட்டி ரெண்டுத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் ஃப்ரீயாக நிம்மதியாக உட்காந்து படுத்துக்கலாம். இப்போ ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டு சுத்தமாக வலிச்சுட்டாங்க. நைட்டில் எல்லாம் கடையும் மூடி இருக்குது. ஒரு சில கடைங்க இப்போ திறந்துருக்கு, அதையும் மூடிட்டு இருக்காங்க. இந்த நைட்டு ஏர்போர்ட்டை கழிக்கணும்னு இருக்கு நமக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு லெஃப்ட் எடுத்து போமா, அதான் பெட்டராக எனக்கு தெரிஞ்சு.
அந்த எஸ்கலேட்டர் லெவல் 3 டு டெம்பரேச்சர் போட்டுருக்கு. எஸ்கலேட்டர் எடுத்துருவோம். பாருங்க, கொஞ்சம் சில கடைகள்லாம் திறந்துருக்கு. நான் ஜாலியாக கேமராவை பார்த்து சைக்கிறாங்க. கம்போடியா காசு எவன்கிட்ட கேட்டாலும் தர மாட்றாங்க. இறங்கி போய் தான் வாங்கணுமா. லெவல் 2, அதுக்கப்புறம் தான் லெவல் 3. ஸோ இப்போ தான் இந்த கேஎல் டெர்மினல் 3 வந்து 3 வந்துட்டோம், டெர்மினல் 2 வந்துட்டோம். மேலே லெவல் 3 இருக்குது. ஆக்சுவலாக நம்ம ஃப்ளைட் பார்த்துருவோம். ஃபுல்லாக ஆக்சுவலாக இந்த terminal dedicated to Air Asia almost 90%, 90 to 95%. 9:25 சிஎம்ஆர் போட்டிருக்கு ஒரு ஃப்ளைட்டு சிஎம்ஆர். ஓகேங்களா? டேரெக்டாக நம்ம போர்டிங் பாஸ் வாங்கிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு டிஸ்கஸ் இருக்குது. இங்கே பாஸ்போர்ட் ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா இங்கே உங்களுக்கு போர்டிங் பாஸ் செக்இன் பண்ணிக்கலாம். செல்ஃப் செக்இன் கவுண்டர்ஸ் இது எல்லாமே one and only for Air Asia. ஓகேங்களா? ஸோ இதான் டெபாச்சர்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷன் தாண்டி அப்படி இன்டர்நேஷ்னல் ஜோனுக்குள்ளே போனால் அங்கே ஒரு லாஞ்ச் இருக்கான். அந்த லாஞ்சில் கிட்டது படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டிரான்சிட் ஜோனுக்குள்ளே போயிடுவோம். ஓகேங்களா? இன்டர்நேஷ்னல் டிரான்சிட் ஜோனுக்குள்ளே போனீங்கன்னா ஸோ அங்கே ஒரு லாஞ்ச் இருக்குது. ஸோ அங்கேயே படுத்து தூங்கிடலாம். ஓகேங்களா? ஆனால் இமிக்ரேஷன் செக்யூரிட்டி முடிச்சுட்டு நம்ம பேசுவோம். ஓகேங்களா? விசா எப்படி, கம்போடியா விசானா எப்படி, எப்படி வாங்கினேன், என்ன எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுவோம். ஓகேங்களா? Let's go inside now. Camera எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி உள்ளே தூக்கி வைக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா கேமராவோட போனால் பிடிச்ச உட்கார வச்சுருவாங்க SINGAPORE மாதிரி. அதுக்கு தான் நான் ஆஃப் பண்ணுறேன். ஓகேங்களா? Let's go inside. பிரச்சனைனா நம்மளை உள்ளே விடலை. ஏன் உள்ளே விடலை அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ளே போகிறதுக்கு டைம் இன்னும் வரல. ஆனால் இந்த ஏர்போர்ட்டில் ஏர் ஏஷியாக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே ஒரு வெயிட் மிஷின் வச்சுருக்காங்க. தப்பி தவிர கூட அங்கே மிஸ் ஆகிட்டிங்க வச்சுக்கோங்க, இங்கே உங்கள் வெயிட் போட்டு பார்த்துட்றாங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. 7 கிலோ நான் மேலே வாங்கியிருக்கேன், எக்ஸ்ட்ரா லக்கேஜ் பேக்கேஜ் வாங்கியிருக்கேன். பட் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போதைக்கு உள்ள போக முடியாது. 3 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க நம்மளை உள்ளே வந்து இது பண்ணுறதுக்கு. இங்கே பக்கத்தில் லாஞ்சில் கேட்க சொல்லியிருக்காங்க. நம்ம லாஞ்ச் ஆக்சஸ் இருக்கிறதுனால ட்ரை பண்ணி பார்ப்போம். அங்கே தூங்க முடிஞ்சால் நிம்மதியாக சேஃபாக தூங்கலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. வாங்க லாஞ்சில் போய் கேட்போம் நம்ம. சரி, 2 லாஞ்ச் இருக்குது. ஒன்று வந்து கீழே இருக்குது, இன்னொன்று வந்து இந்த லாஞ்ச் இருக்குது. கேட்போம். இந்த லாஞ்சில் உள்ள தூங்க முடிஞ்சால் தூங்கலாம். எல்லாம் இங்கே வந்து பார்த்துட்டு இங்கே ஏதாவது ஸ்பேஸ், யாராவது ஸ்பேஸ் இருக்கா அப்படின்னு பார்ப்போம்.
நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுப்போம் எங்கே பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே போன நேராக போயிட்டு ரைட் திரும்ப சொல்லியிருக்காங்க. ரைட் போய் திரும்ப பார்த்தீங்கன்னா மாதுக்குள்ளே வந்துட்டோம். யார் ஆடுறா பாருங்க, சிஎஸ்கே. ஸோ இங்கே படுக்கலாம்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் 3 மணி நேரத்துக்கு மட்டும்தான். அதுக்கு மேலே போனால் ஸ்டே எக்ஸ்டெண்ட் பண்ண. நமக்கு ஆல்ரெடி அமெக்ஸ்க்கு இருக்கிறனால அதில் உங்களுக்கு லான்ச் ஆக்சஸ் சேர்த்து வரும், world wide access, lounge access. So அதனால் நீங்கள் தைரியமாக தாராளமாக படுத்து தூங்கலாம் அப்படின்ட்டாங்க. ஒரே ஒரு கஷ்டம் இங்கே இருக்குது, சார்ஜரும் நமக்கு இருக்குது. ஸோ இங்கே அங்கே இங்கே இங்கே மேட்ச் போட்டுருக்கலாம், அங்கே போட்டதுக்கு பதிலாக ஓகேங்களா. ஓகே, இதுதான் நம்ம அடுத்த ஒரு பிளேஸாக இருக்க போது. லாஞ்சில் ஃப்ரீயாக தங்குறோம் அமெக்ஸோட புண்ணியத்தினால. ஓகேங்களா. இங்கே சார்ஜர் இருக்குது, நம்ம சார்ஜர் ஃபோன்லாம் சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஓகேங்களா. ஒரு 3 மணி நேரம் கழிச்சு நம்ம சந்திப்போம். என்னடா அதுக்குள்ளே 3 மணி நேரம் ஆயிடுச்சுன்னு கேட்காதீங்க. இம்பார்ட்டண்ட்டாக நம்ம மேட்ச் ஒன்று போயிட்டுருக்கு, தெரியுதா? 6 6 6 6 6 CSK versus RCB match. இவ்வளோ பெரிய லாஞ்சில் கிட்டத்தட்ட நமக்கு மட்டும் ப்ரைவேட்டாக போட்டிருக்காங்க, எக்ஸ்க்ளூசிவாக. இவ்வளோ பெரிய டிவியில் மேட்சை பார்த்து தனியாக மேட்சை பார்க்குறதே உங்களுக்கு சோஃபாவில் பாருங்க. அப்பப்போ இந்த மாதிரி லக்ஸுரினேஷன் தேவை பட்ஜெட் பேக் பேக்கிங் பண்ணும்போது. ஓகேங்களா. ஃப்ரீயாக செப்பரேட்டாக மேட்ச் பார்த்துட்டு அப்படியே இங்கே சோஃபாவில் படுத்து தூங்குறது என்ன ஆனந்தம். சோஃபா வேறு நீட்டாக இருக்குது, அவ்வளோ பெரிய நீட்டாக இருக்குது. இங்கே தானே இருக்கும் 8 அடி இருக்கும் அந்த சோஃபா. சரி ராஜ் போடுறாப்புல. சரி மேட்ச் பார்த்துட்டே இருக்கேன். ஓகேங்களா. நீங்களும் மேட்ச் பாருங்கள். இந்த லாஞ்சில் என்ன வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா டீ, காஃபி எல்லாம் வச்சுருக்காங்க. பிஸ்கெட்ஸு, வேஃபர்ஸு, ஓரியோ பிஸ்கெட்டு எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா yogurt, sandwich, salads, pastries, cakes, red velvet cake, அது இது கேக்கெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரெட்ஸு நீங்கள் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜாமு, சாஸு, அப்புறம் beef burger, chicken burger, vegetable samosa, French fries, இது சிக்கன் ரைஸ் போட்டுருச்சு போட்டிருக்கு. அப்புறம் சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ். ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா இங்கே Coke, Pepsi, fresh juices, orange juice, apple juice எல்லாமே இருக்குது. அப்படிங்க பாருங்க லாஞ்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஃப்ளைட் எப்போ போட்டு பேச்சர் ஆகுதுன்னு கேட் நம்பரோட கொடுத்துட்றேன். ரிமோட் இருக்கா கையில்? இந்த ரிமோட்டில் நீங்கள் நம்ம படத்துக்கு மாதிரி போட்டு மட்டும் ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போகிறோம். நானே பாருங்க.
எப்படி சூப்பர்ல? அவ்வளோதான். அப்படியே உடம்பு ஃபுல்லாக மசாஜ் பண்ணி விட்டுட்டே இருக்கும். அருமை. எல்லாமே இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம். சூப்பரில். அப்படியே எங்கள் மேட்ச் பார்த்துட்டே இரு. தூக்கமே வர மாட்டேங்குது, அதான் பிரச்சனை. இப்போ சாப்பிடாம இருக்குது, லைட்டாக சாப்பிட்றதுக்குலாம் இருக்குது. பாட்டி அதை டோக்கன் ட்ரை பண்ணுவோம். இப்போது ஸோ ட்ரை பண்ணுவோம். என்ன குட் மார்னிங் மக்களே. கரெக்டாக 3 மணி நேரத்தில் வந்து எழுப்பி விட்டாங்க. மணி பார்த்தீங்கன்னா 4ஆவது. நான் ஒரு 6:30 மணிக்கு தான் டேக் ஆஃப் ஆகும். ஸோ என்ன ஒரு எப்படி நமக்கு இப்போ போனீங்க, இப்போ போனால் கொஞ்சம் சீக்கிரம் தான். ஆனால் ஒரு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு போனால் கரெக்டாக இருக்கும். ஆனால் எழுப்பி விட்டுட்டாங்க. ஸோ இங்கேருந்து போய் தான் ஆகணும் நம்ம. ஓகேங்களா? சரி, காஃபி குடிக்க முடியுமான்னு கேட்டு சரி அதான் கிளம்ப வேண்டியது தான். ஓகேங்களா? வாங்க. மேட்ச் யாரும் வின் பண்ணானே கூட நான் பார்க்கல, அவ்வளோ தூங்கிட்டேன். சிஎஸ்கே தான் வின் பண்ணிடுவோம். அவ்வளோ ஷூ நான் பார்க்கலாம் இப்போது. சரி வாங்க, எல்லாமே எடுத்துகிட்டு ஆமாம், பவர் பேங்க்கு, வாட்சு, ஃபோனு எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். Let's go, let's go, let's go. So well spend time match பார்த்தோம். அப்படியே முடிஞ்சுது. ஆஃப் ஸ்லிப்பில் தான் இருக்கேன். நான் நைட்டில் போய் லைட்டாக தூங்கிடுவோம் இன்னும் கொஞ்சம். இல்லை நாளைக்கு காலைல கொஞ்சம் ரெஸ்ட் ஆகிடலாம். சரிங்களா? பட் சோஃபா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதில் எந்த வித மாற்றம் இருக்கிறது கிடையாது. இப்போது ஆல்ரெடி நம்ம போர்டிங் பாஸ் எடுத்து தான் தெரியும் உங்களுக்கு. கரெக்டாக உள்ளே போக வேண்டியதுதான். நம்ம வரும்போது யாருமே இல்லை, இங்கெல்லாம் அப்படியே பொருளே படுத்துட்டாங்க. நம்ம வரும்போது யாருமே இல்லை. இப்போ ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் அப்படி வந்து திருப்பி பரபரப்பாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? சரி வாங்க, இந்த லைன் தான் உள்ளே போயிட்டு அங்கே மொத்த போர்டிங் பாஸ் வச்சு நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அப்படியே உள்ளே போக நீங்கள். ஓகேங்களா? இமிக்ரேஷன் செக்யூரிட்டி முடிச்சுட்டு நான் பேசுகிறேன். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கேட் L1 சொன்னல. ஸோ எல்லிங்கேருந்து பார்த்தீங்கன்னா 4 மினிட்ஸ் ரைட்டில் போட்டிருக்கு. செக் பண்ணி பாருங்க. CM L1 0542.
ஸோ இமிக்ரேஷன்லாம் நான் எதுவுமே கேட்கல. எப்போவுமே கண்ட்ரி வெளியே போகும்போது அவ்வளோ கேள்விகள்லாம் கேட்க மாட்டாங்க. கண்ட்ரிக்குள்ளே வரும்போது அவங்களை கேள்வி கேட்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? வெளியே போகும்போது எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அன்லெஸ் அன்டில் நீங்கள் ஓவர் ஸ்டே பண்ணால் மட்டும் தான் உங்களை கேள்வியாக போட்டு சாவ தொலைப்பாங்க. நீ ஏன் போனேன், ஏன் ஓவர் ஸ்டே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இமிக்ரேஷன் ரூல்ஸ் மீறாத வரைக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. கூல், ஓகேங்களா? முடிச்சுட்டு உள்ளே வந்தீங்கன்னா செக்யூரிட்டி இருக்குது. பேக் மட்டும் தான் ஸ்கேன் பண்ணாங்க. இன்னும் நம்மளெல்லாம் இன்னும் பாடி ஸ்கேன் பண்ணலை. மேபி அது கேட் கிட்ட போனால் தெரியும் நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே போலீஸ் கண்ட்ரோல் தான் இருக்குது. ஏர்போர்ட்டு Malaysian போலீஸ் தான் இமிக்ரேஷன்லாம் பண்ணுறாங்க இங்கே. நம்ம ஒன்றும் ஸ்பெஷல் அத்தாரிட்டிலாம் கிடையாது. இந்த Malaysian போலீஸ் தான் இங்கே பண்ணுறாங்க இமிக்ரேஷன்லாம். ஒரு பேக்கை ஸ்கேன் பண்ணாங்களா, நீங்கள் திருப்பி இன்னும் செக்யூரிட்டி பாருங்க. இங்கே L1 L2 22 கேட்டு போகிறதுக்கு மல்டிபிள் ஸ்க்ரீனிங் பண்ணி தான் உங்களை மலேசியாவில் உங்களை வெளியவே அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? இந்த செக்யூரிட்டி முடிச்சுட்டு நான் பேசுவோம். உட்காந்து செக்யூரிட்டி கிளியர் பண்ண உடனே நமக்கு வந்து இங்கே L1 கேட்டு ஃபஸ்ட்டு கேட்டு நம்ம தான் L1 உள்ள போகலாம். இந்த ஊருக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா, சியாமரப்பில் Cambodia சியாமரப்பு angkorwat மட்டும் தான் ஃபேமஸ்ஸு. அதனால் நான் இத்தனை பேர் போகிறதே நினச்சிட்டு மாட்டேன். ரெகுலர் ஃப்ளைட்ஸ் இருக்குது டெய்லி. ஏன் காலைல ஃப்ளைட்டு போட்டு இவ்வளோ ஆசைப்படுறேன் கேட்குறீங்களா? காலைல ஃப்ளைட் கொஞ்சம் சீப்பாக இருந்துச்சு, அதனால தான் இது வேறு வழி இல்லாமல் போட்டேன். ஓகேங்களா? வெயிட் பண்ணுவோம். போர்டிங் சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு 2 மணி நேரம் இருக்குது ஃப்ளைட் டேக் ஆஃப் போகிறதுக்கு. இங்கே காத்திரு. பார்த்தீங்கன்னா ஃப்ளோரில் இங்கே அப்படியே படுத்துட்டேன். அண்ணாந்து விட்டத்தை பார்க்கறதுக்கு என்ன சுகமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னும் 2 மணி நேரம் இருக்குது நமக்கு, ஒரு பிரச்சனையே கிடையாது. போர்டிங் கேட்டில் வந்து உட்காந்துட்டோம். நம்மளை கூப்பிட்டு போய் தான் ஆகணும். ஸோ நான் வீசா சொல்லியிருந்தேன்ல. ஸோ Cambodia பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸுக்கு விசா நிறைய பேர் தராங்க. அது எவ்வளோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 USD என்னமோ கட்டணும். 30 இல்லை 40 USD நீங்கள் கட்டணும். கட்டிங்கன்னா உங்களுக்கு விசா நிறைய பேர் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இ விசா வாங்கிக்கலாம், ப்ரையராக அப்ளை பண்ணி வாங்குறது. நான் பார்த்தீங்கன்னா இ விசா வாங்கிட்டேன். ஸோ ப்ரையராக அப்ளை பண்ணி வாங்கிட்டேன். அந்த இ விசா வாங்குறது தான் ஒரு சின்ன பிரச்சனை ஆச்சு. ஓகேங்களா? ஸோ என்ன ஒன்று ஆச்சுன்னா, நான் வீசாவுக்கு பணம் கட்டிட்டேன், ஆனால் வீசா வரல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகியும் வீசா வரல. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை யார்கிட்டேருந்து. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, இங்கேருந்து ப்ரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு மெயில் பண்ணி, எக்ஸ்டர்னல் ஆஃபீஸ்க்கு மெயில் பண்ணி, எக்ஸ்டர்னல் ஆஃபீஸ் இந்த வீசா கண்ட்ரோல் அத்தாரிட்டிஸ்க்கு மெயில் பண்ணி, அதுக்கப்புறம் என்ன ஸ்டேட்டஸ்ன்னு கேட்டதுக்கப்புறம் தான் அவங்க வீசாவே இஷ்யூ பண்ணாங்க. ஸோ நீங்கள் கேட்காம விட்டீங்க வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சில நேரங்களில் மெயில் பண்ணியோ வரலையோ எதுவும் கேட்காம விட்டீங்க வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு கடைசி வரைக்கும் வராமலே போக வாய்ப்பும் இருக்குது. ஸோ கரெக்டாக நீங்கள் கேட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி Cambodia மாதிரி நாடுகள்லாம் சில நேரங்களில் கொஞ்சம் பிரச்சனைக்கான வாய்ப்புகள் இருக்குது. லாஸ்ட் மினிட் டென்ஷன்ஸ் வேண்டாம். ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட்டு கம்போடியாவில் என்ன பிளான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை 23 மார்ச். இன்றைக்கி கம்போடியாவில் போய் லேண்ட் ஆகிறோம். நாளைக்கும் இருக்கோம். மண்டே ஈவினிங் தான் இங்கேருந்து வியட்நாம் கிளம்புறோம். ஸோ நம்ம ஒரு 5 கண்ட்ரி சொன்னோம்ல, SINGAPORE, Malaysia முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு Cambodia மூணாவது கண்ட்ரி, வியட்நாம் இன்னொரு கண்ட்ரி லாவோஸ். ஸோ 5 கண்ட்ரி ட்ரிப்பில் நம்ம வந்து 2 கண்ட்ரி முடிச்சிருக்கோம். இன்னும் 3 கண்ட்ரி பேலன்ஸ் இருக்குது. இப்போ 3வது கண்ட்ரி தான் இப்போ எப்போ இறங்க போகிறோம் நம்ம. ஸோ அதுதான் Cambodia. இப்போது கம்போடியாவில் நம்ம போக போகிற ஒரே ஒரு ஊருக்கு மட்டும்தான், angkorwat டுக்காக மட்டும்தான் அந்த சியாம் இருக்குன்ற ஊருக்கு போகிறோம். உண்மையிலே இப்போ எப்படி இருக்குது, அங்கோர் கோயில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் போகிறோம். அது எதுவுமே அங்கே கிடையாது. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா சியாம் ரப் மட்டும் தான் நம்ம வந்து போக போகிறோம். வேறு எங்கேயுமே போக போகிறதில்ல. வேணாம் பேத்தோ இல்லை கேபிட்டல் கம்போடியாவோட கேபிட்டல் வேணாம் பேனோ வேறு எங்கேயுமே போக போகிறதில்ல. வெறும் சியாம் ரப் மட்டும் தான். Malaysia ன்ற ஒரு ஞாபகத்தில் வரும்போது அருமையாக இருந்துச்சு. இந்த பட்டு கேஸாக இருக்கட்டும், ஜென்டிங் ஐலண்ட்ஸ் போனதாக இருக்கட்டும், இந்த KLCC டவராக இருக்கட்டும், ஜஸ்ட்டு கேஎல் மட்டும் நம்ம நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சிட்டோம். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. சரி, என்னென்னா இங்கே நிறைய தமிழ் மக்கள் இருக்காங்க. அவ்வளோவும் நம்ம சொந்தங்கள். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. எல்லாமே நான் எனக்கு வந்து ஃபீலே ஆகலைங்க. தமிழ்நாட்டில் இருந்த மாதிரி தான் நம்ம ஃபீல் ஆச்சு. சென்னை நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி தான் Malaysiaவில் இருக்க மாதிரி எனக்கு feel ஆச்சு.
Panggilan terakhir untuk penumpang-penumpang AirAsia X pesawat D7700, D7700 ke Jeddah.
so அவ்வளோ நல்லா இருக்காங்க மக்கள். ஆனால் எல்லோரும் சொல்கிற மாதிரி ஒரே எல்லோரும் நம்ம தமிழ் மக்களாக இருக்கட்டும், local மலாய்க்களாக இருக்கட்டும், எல்லோரும் ஒன்றே ஒன்று சொன்னது ஜாக்கிரதையாக இருக்கணும்.
Penumpang-penumpang dipersilakan ke balai berlepas pintu P4, pintu P4 untuk penerbangan segera.
உங்கள் உடைமைகளை நீங்கள் சேஃப்டியாக பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
Terima kasih.
நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் இறங்கும்போதே சொல்லியிருப்பேன், நம்ம extra care எப்பவுமே எடுத்துக்கணும்.
Final call for passengers boarding AirAsia X flight D7700.
நீங்கள் இப்போ எவ்வளோ கொஞ்சம் க்ரைம்ஸ் எவ்வளோ குறைஞ்சிருக்கு. பட் இருந்தாலுமே நம்மளோட உடைமைகள், நம்மளோட திங்ஸ் வெளியில் போகும்போது எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கணும். இந்த Malaysiaவை பொறுத்த வரைக்கும் தவறுகள் எல்லா இடத்துலையும் நடக்க தான் செய்யும். இங்கே தவறுகள் நம்ம நடக்காத வரையும் நம்ம பார்த்துக்கிட்டது பெட்டர், பார்த்துக்கிறது பெட்டர், ஓகேங்களா? ஸோ அந்த ஹோல் Malaysia வந்து ஒரு அற்புதமான நாடாக இருந்துச்சு. அண்ட் திருப்பியும் வரணும்னு தோணுது. Malaysia SINGAPORE கட்டாயம் திருப்பி வருவேன். ஏன்னா அது ஒரு டிரான்சிட் ஹப்பு, மெயின் பாயிண்ட்டு. நம்ம தமிழ் மக்கள் இருக்காங்க. எனக்கு ஃபாரினில் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது, அதனால் இந்தியாவில் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அப்படின்னா Malaysia SINGAPORE கட்டாயம் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? SINGAPORE ஐ கம்பேர் பண்ணும்போது Malaysiaவோட எக்ஸ்பென்ஸ் வந்து far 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 better. Malaysiaவில் வந்து எனக்கு வந்து SINGAPOREலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 3 நாள் இருந்தோம்ல. ஸோ 3 நாளே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட 10,000 ரூபா, 10,000 15,000 ரூபா ரூம் மட்டும் இல்லாமல் செலவாச்சு. சாப்பாடு, அதுக்கப்புறம் அந்த ரைட்ஸ் போனது அதெல்லாமே சேர்த்து எனக்கு 10,000 15,000 செலவாச்சு. ஆனால் மலேசியாவில் எனக்கு செலவானது என்னமோ பார்த்தீங்கன்னா வெறும் 5,000 ரூபா தான் மட்டும்தான். அவ்வளோ டிஃப்ரென்சஸ், வாஸ்ட் டிஃப்ரென்சஸ், ப்ரைஸ்லாம் சரி எல்லாருமே சரி. Malaysiya வந்து is comparatively better நான் சொல்லுவேன். நான் SINGAPORE compare பண்ணும்போது Malaysiya கொஞ்சம் ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லிவபிளாக இருக்குது. அவ்வளோ காஸ்ட்லி கிடையாது. நீங்கள் SINGAPORE compare பண்ணும்போது அவ்வளோ காஸ்ட்லி கிடையாது. Malaysia is good. நான் ரூமே வச்சு சொல்கிறேன். ரூம் SINGAPORE அவ்வளோ காஸ்ட்லியாக இருந்துச்சு. Malaysiya நாங்கள் புக் பண்ணும்போது அதை விட அதில் என்ன பார்த்தோமோ அதுலேருந்து 1/3 தான் இருந்துல ரூம் ஃபேர் இங்கே நான் பே பண்ணேன். ஓகேங்களா? ஸோ ரூம் எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு 3 நைட்ஸ், அதாவது இன்றைக்கி நைட்டோட சேர்த்து தான் நான் புக் பண்ணேன். ஆக்சுவலாக எனக்கு நான் ஃபஸ்ட்டு பிளான் கிடையாது இந்த மாதிரி ஏர்போர்ட்டில் தங்குறதுக்கான பிளான் ஃபஸ்ட்டு கிடையாது. ஸோ நான் வந்து புக் பண்ணிட்டேன். இன்னொன்று இமிக்ரேஷன் ஏதாவது கேட்டாங்க, நீ 20ஆம் தேதி கிளம்புற, இன்னொரு நைட் புக்கிங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா சொல்லிக்கலாம். பட் பிரச்சனை இல்லை. பட் எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும்? இருக்கிறதே நம்ம ஒரு 2 நாள் தான், 3 நாள் நான் சேர்த்து ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ரூம் போட்டேன். ஸோ அப்போ அந்த பிளான் இல்லாதனால 3200 ரூபா சம்திங் வந்துச்சு வித் டேக்ஸோட 3 நாள் நைட்டுக்கு. ஸோ ஆனால் அதுவே SINGAPOREல 2 நைட் தான் நம்ம தங்கினோம் நம்ம. அதுக்கே பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வந்துச்சு. 3600 ரூபா, 3200 ரூபா வந்துச்சு. ஸோ அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு SINGAPORE. கம்பேரிட்டிவ்லி நம்ம வந்து இன்னுமே நல்லா கொஞ்சம் கண்ட்ரோலாக ஸ்பெண்ட் பண்ணி தான் வச்சுக்கோங்களேன். நான் எவ்வளோ கண்ட்ரோலாக ஸ்பெண்ட் பண்ணேன். பட் இது வந்து நான் எதுவுமே ஸ்பெண்ட் பண்ணலை. நான் வந்து எக்ஸ்ட்ரா போய் எதுவும் வாங்கலை ஆக்சுவலாக SINGAPOREலலாம். வெறும் இந்த நியூஸ் ஸ்டுடியோஸ் அண்ட் லோக்கல் ஃபுட்டு கிட்டு அதுவே எனக்கு நிறைய செலவாயிருச்சு. அதுக்கப்புறம் Malaysia is good. Malaysiaவில் எனக்கு பெருசாக வரைக்கும் செலவே ஆகலை. டிரான்ஸ்போர்ட் ஆகட்டும் எல்லாமே கிடைக்கும் கிடையாது. வரும்போது சிம் கார்டு மூலம் தான் நம்ம அந்த 3000 ரூபாய் சம்திங் கொடுத்து வாங்கினோம். 3000 ரூபா, ஆஹா, 500 700 500 ரூபா 500 700 ரூபா கொடுத்து வாங்கலாம் சிம் கார்டு. அங்கே தான் Malaysiaவில் தான், SINGAPOREல நம்ம 3000 ரூபா சம்திங் கொடுத்து வாங்கினோம். ஸோ அந்த ஊர் Malaysia நல்ல ஃபேபுலஸ் கண்ட்ரிங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? Cambodiaவில் நமக்கு என்ன சர்ப்ரைசஸ் இருக்குது, Cambodiaவில் எப்படின்னா இருக்குது போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். தமிழர்கள் அங்கேயும் பரவி இருக்காங்க. angkorwat கோயில், அதோட ஹிஸ்ட்ரி என்ன, பின்னணி என்ன, Cambodia போய் பார்ப்போம்.